ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு பதினாறு அடிகளை கொண்டது. அந்த பதினாறு அடிகளும் என்ன பொருள் அப்படின்றத நம்ம இப்ப கேட்கலாம், பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அது எதுக்கு என்ன சொல்றாங்கன்னு நம்ம அதை புரிஞ்சு படிக்கும்போது, புரிஞ்சு சொல்லும்போது அதனோட பலனும் மகிமையும் இன்னும் அதிகமாகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அதனால வாங்க பாடல் அடிகளை பொருளோட இப்போ நம்ம கேட்கலாம். ஐந்தாவது அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மா, திருமால், அதற்கப்புறம் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்ந்த அந்த துன்பத்திற்கு காரணமான தீவினை கூட்டங்களை மோதி அழிக்கக்கூடிய வல்லமைதான் நம்ம முருகப்பெருமானோட வேல். இப்படி இவங்க எல்லாரும் இந்த துன்பத்திற்கு ஆளானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட கர்ம பலன்தான். தக்கனோட வேள்வியில கலந்து கொண்ட அந்த பாவத்தினாலதான் அவங்களுக்கு இந்த சாபம் வந்தது. இந்த சாபத்தினால அவங்க அவ்வளவு துன்பத்திற்கு ஆளாகி ஓலங்களை எழுப்புனாங்க. அதற்கு மனம் இறங்கி நம்ம முருகப்பெருமான் அவதரித்தார். இறுதி போர்ல அந்த சூரன் இவங்க எல்லாத்தையும் அப்படியே விழுங்குறதுக்காக கடலுக்கு நடுவுல மாமரமா நிற்கிறார் நிற்கிறான். அந்த உயிர் கூட்டம் துடிப்பத பார்த்த நம்மளோட வேல் தெய்வம் மாமரத்தை பிளந்து அனைவருக்கும் விடுதலை கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாம வானவரின் அந்த பழைய வினைகளையும் நீக்கியதுதான் நம்மளோட முருகப்பெருமானோட வேல். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
நமக்கு என்ன துன்பங்கள் வந்தாலும் நம்மளோட கர்ம வினைகள்னால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுனால. அதனால அப்படியாப்பட்ட அந்த துன்பங்களை நீக்கக்கூடிய சக்தி நம்மளோட முருகப்பெருமானோட வேலுக்கு உண்டு. அதனால அவரை மனதார பிரார்த்தனை செய்வோம். அவரோட அருளை பெற்று இன்பமோடு வாழ்வோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.